ரோட்ல போயிட்டே இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே என்ன ரோகிணி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுருதி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள சிந்தாமணி கார்ல வராங்க. ரோகிணி சிந்தாமணி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதை சுருதி பாக்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க, ஏதோ தப்பா இருக்கே, எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசுறாங்க, சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வீடியோ எடுத்துக்கிறாங்க. எதுக்காக அப்போ ரோகிணி இவங்க தான் பாத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே சுருதி வீட்டுக்கு போறாங்க. போன உடனே அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு காட்டுறாங்க சுருதி. அதை பார்த்த உடனே அப்படி ஷாக் ஆகுறாங்க விஜயா. என்ன நடக்குது இங்க, இந்த சிந்தாமணி ரோகிணி கிட்ட பேசிட்டு இருக்கா, ஓ அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குது இங்க, என் வீட்டுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்படியே வந்து நடிச்சுட்டு போயிருக்கா. அவளுக்கு இருக்கு, அவளை ஒரு வழி பண்றேன், எனக்கு பிடிக்காதவ வீட்டை விட்டு நான் அனுப்பியிருக்கேன், அவகிட்ட இவளுக்கு என்ன பேச்சு இருக்கு, அப்போ ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயாவுக்கு கோவமா வருது. ஆமா அத்தை, ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்க, ஆனா என்னன்னு எனக்கு எதுவுமே கேட்கல, நான் வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சுருதி சொல்றாங்க. ஆமா எல்லாம் அந்த சிந்தாமணி பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு, அவளை ஒரு வழி பண்ணாம விடமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏன் பேசுறாங்க, எதுக்கு பேசுறாங்க, எதுவுமே நமக்கு தெரியல, ஆனா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்கன்ற மட்டும்தான் நமக்கு தெரியுது அப்படின்னு சுருதி சொல்றாங்க. அது எப்படி இவ பேசுவா, மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர்னு என்கிட்ட வந்தா இப்போ நான் வேணான்னு ஒருத்திய அடிச்சு திட்டிட்டா அவகிட்ட இவளுக்கு என்ன பேச்சு இருக்கு, அப்போ என்னவோ நடக்குது, நான் கண்டுபிடிக்கிறேன்னு இப்போ அப்படின்னு சொல்றாங்க. வச்சு அப்படியே கோவமா இருக்காங்க, பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. பார்வதியும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. இங்க பாரு, அந்த சிந்தாமணி இருக்கால்ல, ஆமா சொல்லு, என்ன நீ டென்ஷனா பேசிட்டு இருக்க அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அந்த சிந்தாமணி ரோகிணி கிட்ட பேசியிருக்கா, அந்த சிந்தாமணி பேசணும் இல்லாம என்னோட வீட்டுக்கு வந்து ஐயோ இப்படிலாம் நடந்துடுச்சான்னு பேசிட்டு போனா கடைசியில அவகிட்ட இவ பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா விஜயா கத்துறாங்க. இங்க பாரு, ரோகிணி கிட்ட தற்சா தற்செயலா எங்கேயாவது பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தற்செயலா, நீ பேசாத, நீ பேசவே பேசாத, அந்த சிந்தாமணி ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. பார்வதி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சிந்தாமணி வராங்க. வந்துட்டு ரோகிணி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. போ போகும்போது அப்படியே ரோகிணி யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, எப்படியாவது மனோஜையை வந்து நான் பார்த்து பேசணும், மனோஜ் மனசுல நான் இடம் பிடிச்சி எப்படியாவது ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அதையே யோசிச்சுட்டு அங்கே போறாங்க.